அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம் சுவாமி சதுரகிரி சஞ்சய் பிளாவடி கடப்ப சுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா சோழி பிரசன்னத்தின் வகைகள் தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போய்கிறோம் குறிப்பாக இந்த மூன்று சோழிகள் விழுந்தால் என்ன பலன் என்பது தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த மாதிரியான மூன்று சோழிகள் தலக்குப்பராக விழும் இதற்கு பலன்கள் எது என்றால் தெய்வ புத்தம் முதலில் வரும் ஒரு கோவிலுக்கு நீங்கள் வந்து முதலில் வே நேர்த்தி கடன் என்று சொல்லக்கூடிய மொட்டை அடிக்கிறது கெடா வெட்டுறது உருண்டு கொடுக்கிறது போன்ற செயல்களில் ஈடுபட்டு அந்த அம்மனுக்கு நீங்கள் வந்து நேர்த்தி கடன் செலுத்தி அந்த நேர்த்தி செலுத்திய பிறகு அந்த அம்மன் தனது பரிவார தெய்வங்களை அனுப்பி உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி விடுவார்கள் ஆனால் நீங்கள் வந்து அந்த நேற்றிக் கடனை செலுத்தாமல் அந்த தெய்வத்துக்கு டிமிகை கொடுத்துவிட்டு இருப்பீர்கள் அப்பொழுது நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டகாலங்கள் வரும் குறிப்பாக தொழில் நஷ்டம் வாகன விபத்து முதலிய ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வந்து கொண்டே இருக்கும் அப்பொழுது நீங்கள் ஒரு இடத்திற்கு போய் ஒரு அருள்வாக்கு சொல்வர்கள்ட்ட போய் நீங்கள் வந்து குறி கேட்பீங்க அப்போது இந்த மாதிரியான மூன்று சோழிகள் விழும் இந்த மாதிரியான மூன்று சோழிகள் விழுந்தால் உங்கள் இடத்தில் தெய்வ குற்றம் இருக்கிறது என்று அர்த்தம் அதாவது பரமாத்மா என்று சொல்லக்கூடிய சிவன் பிரம்மா விஷ்ணு இவர்களுக்கு நீங்கள் நேற்றிக் கடன் வைத்தாலும் அவர்கள் வந்து ஒன்றும் நினைக்க மாட்டாங்க கண்டுக்கிற மாட்டாங்க விட்டுருவாங்க ஆனால் வந்து நம்ம வந்து காளி மாரியம்மன் கற்பசாமி குறிப்பாக காளி மாரியம்மன் மாரியம்மன்கிட்ட வந்து நீங்கள் வந்து விளையாடவே கூடாது அப்படி கடங்காரி என்று நம்மளை வந்து முத்திரம் கொடுத்து விடுவாங்க காளியம்மன் மாரியம்மன்கிட்ட இருந்து நீங்கள் வந்து நேர்த்தி வந்து சரியாக செலுத்தினா அவங்க வந்து பயங்கரமாக பழி வாங்குவாங்க அதாவது என்ன சொ அவங்களுடைய கடன்களை வந்து வசூலிக்கிறதுல பெரிய தெய்வங்கள் வந்து காளியும் மாரியும் கூட அந்த மாதிரியான தெய்வத்துக்கிட்ட வந்து நம்ம நேர்த்தி கடன் வச்சுட்டு ஏமாத்தணம்னு வச்சுக்கோங்க பல நஷ்டங்கள் பல துன்பங்களை அவங்க கொடுப்பாங்க அப்பம்போது நீங்கள் அந்த மாறு என்ன சொல்கிறது அந்த மாதிரியான அருளாளர்களிடம் போய் நீங்கள் வந்து குறி கேட்கும் பொழுது அவர்களுடத்தில் இந்த மாதிரி மூன்று சோழிகள் விழும் இப்படி மூன்று சோழிகள் விழுந்தால் நீங்கள் ஒரு தெய்வ குற்றம் பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு நேர்த்தி கடன் பாக்கி இருக்குது என்று சொல்லுவார்கள் கரெக்டாக இருக்கும் அவர்கள் சொல்வது போல் உங்களிடத்தில் நேர்த்தி கடன் பாக்கி இருக்கும் நீங்கள் வந்து அதை தவற விட்டிருப்பீங்க போது நீங்கள் வந்து இந்த மாதிரிதான் மூன்று சோழிகள் விழுந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார்கள் நீங்கள் போய் வந்து அந்த கோவிலில் போய் நீங்கள் நேர்த்தி கடனை செலுத்தி விடலாம் அதே போல் மூன்று என் சோழிகள் விழுந்தால் இன்னொருதுன்னு சொல்லுவாங்க முடக்கம் என்று சொல்வார்கள் முடக்கம் என்பன்று அப்புறம் வந்து எந் முடக்கம் என்று காமிக்கும் பொழுது தெய்வத்தால் முடக்கமா அல்லது எதிராளிகளால் முடக்கமா என்று பின்னாளில் பார்ப்போம் அனைவரும் நமது யூடியூப் வீடியோக்களுக்கு ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்